கோவையில் மகளிர் விடுதியில் தங்கியிருந்த பெண் கள்ளக்காதலனுடன் நெருக்கமாக இருந்த புகைப்படத்தை தன்னுடைய கணவனுக்கு அனுப்பியிருக்காங்க. இதனால் ஆத்திரத்தில் இருந்த கணவனுக்கு பெண்ணின் தாய் மாமனே ஸ்கெட்ச் போடுவதற்கு உதவியும் செய்திருக்காரு. இதனால் என்ன நடந்தது கோவையில், அவர்கள் கொடுத்த வாக்குமூலம் என்ன என்பதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். கோவை கணபதியைச் சேர்ந்த முப்பது வயதாகும் ஸ்ரீ பிரியா, திருநெல்வேலி மாவட்டம் தருவைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதாகும் பாலமுருகனும் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி காதலித்து திருமணம் செஞ்சிருக்காங்க. பாலமுருகன் கட்டிட வேலை செய்து வந்திருக்காங்க. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்காங்க. பத்து வருடங்களாக இனிமையாக சென்ற காதல் திருமண வாழ்க்கை கள்ளக்காதலால் கசந்தும் போகியிருக்கு. ஸ்ரீ பிரியாவுக்கு பாலமுருகனின் நெருங்கிய உறவினருக்கும் இடையே கள்ளக்காதலும் ஏற்பட்டிருக்கு. இதனால் பாலமுருகன் ஸ்ரீ பிரியா தம்பதியரிடம் அடிக்கடி தகராறு ஏற்பட்டதால் தனது குழந்தைகளை அழைத்து கொண்டு ஸ்ரீ பிரியா கோவை வந்திருக்காங்க. பிறகு அவர் குழந்தைகளை தனது பெற்றோர் வீட்டில் விட்டுட்டு கோவை காந்திபுரம் இரண்டாவது வீதி தொடர்ச்சி பகுதியில் உள்ள ஒரு மகளிர் விடுதியில் தங்கியிருந்தபடியே ஸ்ரீ பிரியா அருகில் உள்ள ஒரு பெரிய துணிக்கடையில் வேலையும் செஞ்சு வந்திருக்காங்க. இந்த நிலையில் ஸ்ரீ பிரியாவை பார்ப்பதற்காக பாலமுருகன் நேற்று முன்தினம் காலையில் கோவையும் வந்திருக்காரு. பிறகு பார்த்தீங்கன்னா அவர் ஸ்ரீ பிரியாவின் தாய் மாமாவான இருபத்தி ரெண்டு வயதாகும் ராஜாவை அழைத்து கொண்டு தனது மனைவி ஸ்ரீ பிரியா தங்கியிருக்கும் மகளிர் விடுதிக்கும் சென்றிருக்காங்க. அங்கு இரண்டு பேருக்கும் இடையே ஏற்பட்ட கள்ளக்காதல் விவகாரம் தொடர்பாக தகராறும் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கு சென்ற பாலமுருகன் கண்ணிமைக்கும் நேரத்தில் மனைவியை வெட்டியும் கொலை செஞ்சிருக்காரு. பிறகு உடலுடன் அமர்ந்து செல்பியும் எடுத்து துரோகத்தின் சம்பளம் மரணம் என்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸும் வச்சிருக்காரு. இந்த கொலை தொடர்பாக தகவல் அறிந்து வந்த கோவை ரத்தினபுரி போலீஸ் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கிருந்த பாலமுருகனை போலீசார் கைது செய்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. அவர் அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் கூறுகையில், ஸ்ரீ பிரியாவின் கள்ளக்காதலை அறிந்த பாலமுருகன் தனது மனைவியை கண்டிச்சிருக்காங்க. இதனால் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே கணவரை விட்டுட்டு ஸ்ரீ பிரியா பிரிந்து வந்திருக்காங்க. அதன் பிறகு கோவை வந்த ஸ்ரீ பிரியா மகளிர் விடுதியில் தங்கியிருந்தபடியே துணிக்கடையிலும் வேலை செஞ்சு வந்திருக்காங்க. அதன் பிறகும் ஸ்ரீ பிரியா கள்ளக்காதலை கைவிடவில்லை எனவும் கூறப்பட்டிருக்காங்க. அவரை கோவைக்கு வரவழைத்து அவருடன் ஊர் சுற்றியும் வந்திருக்காங்க. அத்துடன் தனது கள்ளக்காதலனுடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை ஸ்ரீ பிரியா வாட்ஸ்அப்பில் தனது கணவர் பாலமுருகனுக்கே அனுப்பியும் இருக்காங்க. அதை பார்த்ததும் பாலமுருகனுக்கு ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. இதனால் மனைவியை தீர்த்து கட்ட முடிவு செய்து அரிவாளுடன் கோவையும் வந்திருக்காரு. ஆனால் மனைவி எங்கு தங்கியிருக்கிறார் என்பது தெரியாமல் இருந்திருக்கு. இந்த நிலையில தான் கோவை கணபதி பகுதியில் தங்கியிருக்கும் ஸ்ரீ பிரியாவின் தாய் மாமா ராஜாவை சந்தித்து அவர் தங்கியிருக்கும் விவரத்தை கேட்டும் அறிந்திருக்காரு. நான் சென்று அழைத்தால் அவர் வரமாட்டார், அத்துடன் அவர் இருக்கும் இடமும் எனக்கு தெரியாது, எனவே நீங்களும் என்னுடன் வாருங்கள் என்று பாலமுருகன் ராஜாவை அழைச்சிருக்காரு. அவருடன் சென்ற ராஜாவும் ஸ்ரீ பிரியாவும் தங்கியிருக்கும் விடுதியை காண்பிச்சிருக்காங்க. அத்துடன் அவர் தான் தனது மருமகளான ஸ்ரீ பிரியாவை சந்திக்க காத்திருப்பதாக விடுதி ஊழியரிடம் கூறி வெளியே அழைத்தும் வந்திருக்காரு. அவர் வெளியே வந்தபோது இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கு. எனவே இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக ஸ்ரீ பிரியா இருக்கும் இடத்தை காட்டி கொடுத்ததாகவும் ராஜா மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவரையும் கைது செய்திருக்காங்க.
ஸோ இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம டெய்லியும் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.